வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21வது வசனம் நான் வாசிக்கிறேன். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை, இரக்கம், தயவு ஆண்டவரே, உம்முடைய பாதப்படியில் உட்காரும்படி நீர் எங்களுக்கு கிருபை தந்திருக்கிறீர். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தை நீர் எங்களுக்கு உருவாக்கி தந்த தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வேத வாக்கியங்கள் அதை ஆராயும்படி, அதை அறிந்து கொள்ளும்படி, அதை உட்கொள்ளும்படி, அதை எங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்தும்படி நீ தந்திருக்கிற சந்தர்ப்பத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கேட்கிற வார்த்தைகள் எங்கள் இருதயத்துக்குள்ளே ஊடுருவட்டும் ஆண்டவரே, சம்மட்டிகளாக வரங்கட்டும் ஆண்டவரே. அது நீர் நினைத்ததை செய்யும் அளவும் எங்களுக்குள்ளே கிரியை செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். நீர் பேசும், நீர் இடைபடும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில், நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். இது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டால், ஆண்டவர் ஜெயம் கொண்டு பிதாவினுடைய சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார். நாம் எப்பொழுதுமே அறிந்திருக்கிறபடி நாம் எல்லா செய்தியிலுமே ஒரு காரியம் சொல்லுவோம். என்னன்னு சொன்னால், அதாவது ஒரு கிரியை இல்லாமல் நம்ம எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது. எல்லாவற்றுக்கும் ஒரு கிரியை இருக்குது. எல்லாவற்றுக்கும், அதாவது நாம் பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர் கிரியை செஞ்சிருப்பார். இல்லைன்னா நம்மள ஆண்டவர் சில கிரியைகளை செய்ய சொல்வார். கண்டிப்பாக நாம் செய்யணும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஆண்டவர் நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்ப்பார். அதே மாதிரி ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கும் கர்த்தர் நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று எதிர்பார்ப்பார். நாம் ஆசீர்வாதத்தை சும்மா பெற்றுக்கொள்ளணும்னு விரும்புகிறோம். பொதுவாக சில போதனைகள் அப்படி இருக்குது. என்னென்னா, நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம், சும்மா இருந்தால் போதும், கர்த்தர் உங்களுக்கு எல்லாத்தையும் தருவார் அப்படின்னு இருக்கு. அப்படிலாம் இல்லை. சில காரியங்களை நாமும் செய்ய வேண்டும். கர்த்தர் அதை நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். அதை எதிர்பார்த்து இப்போ ஆபிரகாமை பார்த்து சொல்கிறாரு, நீ உன் தகப்பன் வீட்டையும் உன் இனத்தையும் உன் தேசத்தையும் விட்டு வா, அதை நீ செஞ்சினா நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்கிறார். புதிய ஏற்பாட்டிலும் அப்படி இருக்குது. எல்லாவற்றையும் விட்டு என்னை பின்பற்று, சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி ஆண்டவர் சில கிரியைகளை நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அதில் இந்த ஆசீர்வாதத்தை சபைக்கு பர்டிகுலராக சொல்லும் பொழுது, நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தான், எல்லாருக்கும் இல்லை. ஜெயம் கொள்ளாதவங்களுக்கும் கிடையாது. நீ சர்ச்சைக்கு வந்துட்டதுனாலே ஆசீர்வாதம் வந்துடாது. நாம் இயேசுவை அறிந்து கொண்டதனால் மட்டும் ஆசீர்வாதம் இல்லை. இயேசுவை அறிவதே ஒரு ஆசீர்வாதம். ஆனால் அது மட்டுமே ஆசீர்வாதம் இல்லை. ஆண்டவர் நமக்கு நிறைய ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறாரு. அதில் மிக முக்கியமானது ஒன்று என்னவென்று சொன்னால், அவரோடு கூட போய் சிங்காசனத்தில் வலது பார்சத்தில் உட்கார்றது. எப்படி அவர் போய் உட்கார்ந்தாரோ அதே இடத்துல அவருக்கு பக்கத்தில் வலது பார்சத்தில் நாம் உட்கார போகிறோம். அப்படி உட்காருவதற்கு அவர் சில காரியங்களை செய்து தான் அங்கே போயிருக்கிறார்.
இப்போ அவர் செய்ததையெல்லாம் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. அவர் நமக்காக சில காரியங்களை செய்து முடிச்சிட்டார். ஆனால் நமக்கு கொஞ்சத்தை விட்டு வச்சிருக்கிறார். நாம செய்யறதுக்காக கொஞ்சம் விட்டுட்டு தான் போயிருக்கிறார். இப்போ உதாரணமாக சாத்தானுடைய தலையை என்ன செஞ்சிட்டாரா? நசுக்கிட்டார். ஆனால் வாளை விட்டு வச்சுட்டு தான் போயிருக்கிறார். வாள் இன்னும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? துள்ளிக்கிட்டு தான் இருக்கு. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, சர்ப்பங்களை மிதிப்பீர்கள் அப்படின்னு சொல்றார். சாத்தானை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒரு பக்கத்தை ஜெயிச்சிருக்கிறார், இன்னொரு பக்கத்தை நம்ம கையில் கொடுத்து வச்சிருக்கிறார். நாம் அவனை ஜெயிக்கணும்னு வச்சிருக்கிறார். அதே மாதிரி தான் எல்லா விஷயத்திலையும் ஆண்டவர் கொஞ்சம் காரியங்களை நமக்குன்னு விட்டு வச்சிருக்கிறாரு. நாம் அதை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் என்ன செய்கிறாரு? எதிர்பார்க்கிறார். அதுல ஒன்று, அவரோடு கூட நாம் சிங்காசனத்தில் உட்காரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனால் ஆசைப்படுறது மாத்திரமல்ல, அதை செய்யறதுக்கு ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ நான் ஜெயம் பெற்றது போல அவனும் ஜெயம் பெறணும். அவர் எதை ஜெயம் பெற்றாரு அப்படின்னு சொல்லி நீங்க தெளிவாக பார்த்தீங்கன்னா, இயேசு சொல்றாரு. யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் அவர் சொல்றாரு, திடங்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்றார். இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்றாரு இந்த இடத்துல, நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்தில் உட்கார்ந்தது போல. அவர் எதை ஜெயித்தாரு அப்படின்னு கேட்டா அவர் தெளிவா சொல்றாரு, திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்போ நம்மளையும் பார்த்து சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனையும் என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் உலகத்தை ஜெயிச்சிருக்கிறாரு, அங்க போய் பிதா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அதே மாதிரி உலகத்தை ஜெயிக்கிறவன் எவனோ அவனும் அவரோடு கூட போய் வலது பார்சத்துல உட்கார வைத்துக் கொள்வான். உலகத்தை ஜெயித்தல் என்றால் என்ன? இன்னைக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான மெசேஜ் தான், ஆனால் அதை நீங்கள் புரிந்து கொண்டால் ரொம்ப எஃபெக்டிவான மெசேஜ். உலகத்தை ஜெயம் கொள்ளுவதல் என்றால் என்ன? உலகம்னா என்ன? முதல்ல நமக்கு அதுவே தெரியாது. உலகம்னா என்ன நாமளே பார்ப்போம். வசனத்தில் ஆண்டவர் தெளிவாக சொல்லிருக்காரு, எல்லாத்துலேயுமே வசனத்திலே இருக்கு, நம்ம அதிலே பார்ப்போம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாக உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தில் உண்டானவைகள். மூன்று காரியங்கள் இங்கே சொல்லுது. உலகத்தில் உண்டானது என்ன, உலகம்னா என்னங்கிறது மூணு காரியம் இருக்கு. ஒன்று மாம்சத்தின் இச்சையும், ரெண்டாவது கண்களின் இச்சையும், மூன்றாவது ஜீவனத்தின் பெருமையும். இந்த மூணத்தையும் சொல்லும் போது நம்ம இதை ரொம்ப சிம்பிளாக எடுத்துட்டோம். இந்த உலகத்தில் உள்ள பாவம் அத்தனையுமே இந்த மூணுக்குள்ளதான் இருக்கும். இந்த மூன்றுக்குள்ள ஏதாவது ஒன்றில் பிரிஞ்சிருக்கும். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பாவங்களும் நீங்கள் நரகத்துக்கு போகிற யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மூணுத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. ஒன்று மாம்சத்தின் இச்சை, இன்னொன்று கண்களின் இச்சை, இன்னொன்று ஜீவனத்தின் பெருமை. இந்த மூணுத்தையும் எடுத்துக்கிட்டால் நம்மளை பொறுத்த வரைக்கும் மாம்சத்தின் இச்சைனா என்ன? விபச்சாரம், பாவம், இதுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் மாம்சத்தின் இச்சை தான், அவ்வளோதான். கண்களின் இச்சைனா என்ன? நம்ம பார்க்கறது கெட்டதை பார்க்கறது, அவ்வளோதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் கண்களின் இச்சை. ஜீவனத்தின் பெருமை என்ன? பெருமையாக பேசுறது, அவ்வளோதான். இவ்வளோதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் பாவமே இருக்குது. ஆனால் பைபிள் அப்படி சொல்லலை. இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயித்தார் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த மூணுத்துக்குள்ளே தான் அவரும் ஜெயிச்சிருக்கிறார். இந்த மூணையும் ஜெயிச்சிருக்கிறார் அவர். அதே மாதிரி இந்த மூணையும் நாம் ஜெயிக்கும் போது பிதாவின் வலது பார்சத்தில் போய் உட்காருவோம்னு வசனம் சொல்லுது. ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், நான் உலகத்தை ஜெயிச்சது போல நீங்களும் ஜெயிக்கணும், திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன். அப்போ அந்த மூணுத்தையும் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவதாக ஃபஸ்ட்டு பாயிண்ட், இயேசு கிறிஸ்து பிசாசை ஒரு ரவுண்டு ஜெயிக்கிறார். ஃபர்ஸ்ட் ரவுண்டு படிப்படியாக பிசாசை ஜெயிச்சு வசனம் சொல்லுது, பரிகரிக்கப்படும் கடைசி சத்ரு மரணம் அப்படின்னு இருக்கு. இயேசு பிசாசை முதல்ல ஜெயிச்ச இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் இயேசுக்கும் பிசாசுக்குமான ஒரு கான்வர்சேஷன். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான ஒரு சம்பவம் தான். 4ஆம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1 முதல் 11 வசனங்கள் வரைக்கும் இந்த சம்பவங்கள் நடக்குது. இந்த சம்பவத்தில் இயேசு கிறிஸ்து பிசாசை ஃபர்ஸ்ட் ரவுண்டு தான் ஜெயிச்சிருக்கிறார். அந்த ஒரு காரியத்திலேயே இந்த மூன்றும் இருக்கும். அந்த ஒரு சம்பவத்தில் மட்டுமே இந்த மூன்று காரியங்கள் இருக்கும். என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இது மூணும் இருக்கும். இது மூணையும் இயேசு ஜெயிப்பார். இதை மூணையும் ஜெயிச்ச உடனே வசனம் சொல்லும், பிசாசு சில காலம் அவரை விட்டு விலகி போனான். இயேசு கிறிஸ்து அதைத்தான் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து நிறைய ஜெயிச்சிருக்கிறாரு. அதில் ஜெயிச்சதில் நம்ம இன்னைக்கு இது ஒரு பார்ட்டுன்னு வச்சுக்கலாம். பகுதி 1, இந்த செய்தி பகுதி 1ன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதில் மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்கள் வரைக்கும் ஒரு சம்பவம் இருக்குது. இந்த ஒரு சம்பவத்துக்குள்ளேயே எவ்வளவோ செய்திகள் அடங்கி இருக்குது, எவ்வளோ காரியங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். நாங்கள் இதுலேயே ஏற்கனவே ஒரு 4 ஸ்டேஜஸ் எடுத்திருக்கிறோம். அதாவது வேறுபாடு உள்ள வாழ்க்கை, வனாந்திரம், இப்படிலாம் நிறைய எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த வசனத்தை தியானிச்சுட்டே இருக்கும்போது எதை ஜெயம் கொள்ளணும் அப்படின்னும் போது உலகம், உலகம்னா என்ன அப்படின்னும் போது அந்த மூன்று காரியத்தையும் ஆண்டவர் இங்கே ஜெயிக்கிறார். முதலாவதாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, மத்தேயு 4ஆம் அதிகாரம் 3-4, அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனையானால் இந்த கல்லுகள் அப்பமாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு இருக்கு. இதுதான் முதலாவதாக மாம்சத்தின் இச்சை. இந்த மாம்சத்தின் இச்சைனா என்ன? நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன், மாம்சத்தின் இச்சைனா விபச்சாரம், வேசி மார்க்கம், இதை மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம் மாம்சத்தின் இச்சைங்கிறது. இந்த மாம்சத்தினுடைய தேவைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த தேவைக்காக நம்ம ப்ரொசீஜராக ஆண்டவர்கிட்ட வந்து வாங்கினோம்னா அது கரெக்ட். இந்த தேவையை நீங்கள் தேவன் சொல்லுகிறபடி சந்திக்காமல் நீங்கள் பிசாசு சொல்லுகிறபடி சந்தித்தால் அதுக்கு பேர் தான் இச்சை. இச்சைங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது. இப்போ இயேசுக்கு அங்கே பசி இருக்குது, அவருக்கு பசி உண்டாயிட்டுன்னு இருக்கு. இப்போ இயேசுக்கு அந்த கல்லுகளை அப்பமாக்குற அதிகாரமும் இருக்கு. அவர் நினைச்சா கல்லுகளை என்ன செய்ய முடியும்? அப்பமாக்க முடியும். ஏன்னா அவர் மண்ணையே மனுஷனை மாத்தினவர். கல் அப்பமா பார்க்கறது அவருக்கு ரொம்ப ஈஸி. அப்படி இருக்கிற இயேசு கிட்ட வந்து ஒரு வழியை யார் சொல்றது? பிசாசு சொல்றான், இந்த கல்லுகளை அப்பமாக்கும்படி சொல்லும் அப்படின்னு. இப்போ அவன் சொன்னதை அவர் செஞ்சார்னா அதுதான் மாம்சத்தின் இச்சை. எதுக்காக? தன் பசியை போக்கிக் கொள்வதற்கு பிசாசு சொல்லுகிறபடி செய்வது மாம்சத்தின் இச்சை.
தேவன் சொல்லுகிறபடி செஞ்சா அது மாம்சத்தின் இச்சை அல்ல, தேவனுக்கு கீழ்ப்படிதல். ஏன் இந்த இடத்துல பிசாச பிதா அவர்கிட்ட அனுமதிச்சாரு? ஏன் இயேசு பிசாசை ஜெயிக்க வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்துக்கு வந்துச்சு? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள பிதா கொண்டு போனார்னா இதே சுச்சுவேஷன்ல தான் ஆதாம் விழுந்து போனார். இந்த சேம் சுச்சுவேஷன். ஆனால் ஆதாமுடைய வீழ்ச்சியும் இயேசு கிறிஸ்துனுடைய வெற்றியும் ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே கான்செப்ட் தான். இப்போ எப்படி ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திற்கு போகும்போது அங்கே வந்து பிசாசு இதே காரியத்தை வேறொரு விஷயத்தை ஆதாமுக்கிட்டையும் ஸ்திரீயானவங்கள்ட்டையும் சொல்கிறான். 3ஆம் அதிகாரத்தில் சொல்லும்போது இந்த கல்லுகளை அப்பமாக்கி புசியும்னு இங்கே சொல்கிற போது அங்கே சொல்கிறான், இந்த பழத்தை நீங்கள் புசிங்க, நீங்கள் சாகாதபடிக்கு. வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் இதை சாகாதபடிக்கு நீங்கள் என்ன செய்யலாம், சாப்பிடலாம். இப்போ இவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. என்ன பயம் இருக்கு? தேவன் சொல்லிட்டு போயிருக்கிறாரு, இதை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய்ன்னு சொன்னா இப்போ இவங்களுக்கு அந்த மாம்சத்தின் மேல ஒரு பயம் இருக்குது. ஐயோ இதை சாப்பிட்டா நம்ம செத்து போயிடுமே. அதான் ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் மரணம்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க இதை என்ன செய்யல, பார்க்கவே இல்லை. இந்த மரணம் என்பது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் டிசைன் எப்படி, அந்த டிசைன் எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட். அதான் சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சது ஆதாமுக்கு ஏவாளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்ல யோசித்தேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கர்ப்பிணிக்கு என்னென்ன விதமான காரியங்கள்லாம் அந்த 9 மாதம் நடக்கும்னு சொல்லி அதுக்கு நமக்கெல்லாம் இப்போ முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நமக்கு முன்னாடி உள்ளவங்க சொல்லி வச்சது, தாத்தா பாட்டி சொன்னது, அம்மா சொன்னது எல்லாம் இருக்குது. ஆனால் அதை வச்சிருக்கிற நாமே இந்த காலத்தில் பெண்கள் எவ்வளோ பயப்படுறாங்க. ஏன்னா அந்த கர்ப்பம் வந்து குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்குள்ளே வந்து உயிர் போய் உயிர் வர விஷயம். ஆனால் ஏவாள் எடுத்துக்கொள்ளுங்க, அப்படி சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை. வயிறு வீங்குது, இப்போ இந்த வயிறு பெருசாகிட்டே வருது 3 மாதம் 4 மாசத்துல. அது கர்ப்பத்தினால தான் பெருசாகுதுன்னு அந்த அம்மாவுக்கு யார் சொல்லுவா? அந்த அம்மாவுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லை? என்ன பயம் இருக்கும்? ஒருவேளை பழம் நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன், அதனால தான் என் வயிறு வீங்குதோ, இந்த ஆள் நல்லா இருக்கிறாரே, ஒருவேளை இவர் நான் கொடுத்து சாப்பிட்டதுனால இந்த ஆள் தப்பிச்சிட்டாரோ அப்படின்னு அந்த அம்மாவுக்கு என்ன இருந்திருக்கும்? ஒரு மனசில் ஒரு எண்ணம் ஓடி இருக்க வாய்ப்பு இருக்குது தானே. திடீர்னு 4வது மாதம் 3ஆம் மாதம் வாந்தி எடுக்கணும்னா இந்த அம்மாவுக்கு என்ன தோணியிருக்கும்? ஓ, இதான் மரணம் போல, இப்போ வாந்தியெல்லாம் எடுக்கிறோம், இந்த ஆள் நல்லா இருக்கிறாரு, நமக்கு மட்டும்தான் நடக்குது இதெல்லாம், ஓ முதல்ல பழம் சாப்பிட்டவங்களுக்கு இப்படி தான் நினச்சிருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அது வரைக்கும் ஒரு கர்ப்பிணிக்கு இதெல்லாம் நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ அந்த அம்மா கூட இருந்து நடத்துனது ஆண்டவர் தான், அது வேற விஷயம். அதனால தான் அந்த அம்மா குழந்தை பிறக்கும் போது கரெக்டாக சொல்லுவாங்க ஒரு வார்த்தையை. என்ன சொல்லுவாங்கன்னா, கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேனும்பாங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தது யாரு? அந்த அம்மாவுக்கு பிரசவம் பார்த்து குழந்தைய வெளியே எடுத்து தொப்புள் கொடி அறுத்தது யாரா இருக்கும்? ஆதாமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆதாம் வந்து தோட்டக்காரர் தான். ஆதாம் யார் கிடையாது, டாக்டர் கிடையாது, கைனகாலஜிஸ்ட் கிடையாது. அவர் வந்து அங்கெல்லாம் பிரசவம்லாம் பார்க்க முடியாது. அப்போ அவர் யாருக்கு தெரியும்? ஏற்கனவே ஒரு ஆப்ரேஷன் பண்ணது நம்ம ஆண்டவர் தான். யாருக்கு? ஆதாமுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறார், ஏற்கனவே ஒரு சர்ஜரி பண்ணியிருக்கிறார். இந்த இடத்துல வந்து சுகப்பிரசவம் பார்த்துருக்கிறார், தலைப்பிரசவம். அப்போது அந்த அம்மா பெற்றெடுக்கிறதுக்கு உதவி செய்கிறார். அதனால தான் அந்த அம்மா ஒரு குமாரனை பெற்றேன்னு சொல்லி, ஒரு மனுஷனை பெற்றேன்னு சொல்லி யாரை புகழ்றாங்கன்னா ஆண்டவர் சொல்றாங்க, கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன். இப்போ இந்த ஆசையை வந்து பிசாசு தூண்டுறான். என்ன தோன்றான்? நீ சாகவே சாவதில்லை, உன் மாம்சம் என்ன செய்யாது? சாகாது. சாவாமை, இதான் மாம்சத்தின் இச்சை. உன் சரீரம் என்னைக்கும் சாகாது. இன்னைக்கு கடைசி காலத்தில் என்னது, இதே ஆசையை தான் பிசாசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்? எல்லாருக்கும் ஊற்றிக்கிட்டு இருக்கிறான். என்ன ஊத்துறா? உன் சரீரம் சாகாது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், எப்படி ஆனாலும் 40க்கு மேலே தோல் தொங்க தொடங்கிடும், 60 ஆனால் சுருங்க தொடங்கிடும், 80 ஆனால் பெண்ட் ஆயிடுவோம். தெரியும், எல்லாருமே அப்படிதான் இருப்போம். ஆனானப்பட்ட எவ்வளோ பெரிய அறிவாளியான இருந்தவங்களே 90க்குள்ள ஒரு வழியாகி இறந்து போயிட்டாங்க. ஒரு சிலர் 100 வரைக்கும் தாண்டுறாங்க. ஆனால் மரணம் என்பது நிச்சயம், அப்படிதான் சொல்லியிருக்குது. ஆயிடவர் சரசாட்சியிலே மரணம் இருக்குன்னு பைபிள் சொல்லுது. 100 வயது சென்று மரிக்கிறவனும் வாலிபன் எனப்படுவான். மரணம் என்கிற டிசைன் நியாய தீர்ப்பு வரைக்கும் இருக்குது, ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. இப்போ பிசாசு எங்க சொல்றான்? ஏதேன்ல சொல்றான், நீ சாகவே சாவதில்லை. இன்னைக்கும் அதே தான் மாம்சத்தின் இச்சை. கடைசி காலத்தில் நமக்கு என்ன செஞ்சிடறோம்? நம்முடைய மாம்சத்தின் மேல ஒரு ஆசை. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், மாம்சத்தின் இச்சைனா அடுத்தவன் மாம்சத்தின் மேல வர்றது மட்டும் இச்சை இல்லை, உங்க மாம்சத்தின் மேல வர்றதுக்கு பேரு இச்சை. இது அப்படியே இப்படி பார்த்துக்கணும், அப்படி பார்த்துக்கணும், அப்படி வச்சுக்கணும். சிலர்லாம் இந்த விழப்போற முடிக்க அவங்க பண்றதான டைம் கூட ஸ்பெண்ட் பண்றது எப்படி இருக்கு தெரியுமா? 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1-2 வசனம். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும். மனுஷனுக்கு கடைசி காலத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பாவத்தில் ஒரு பாவம் என்னன்னு சொல்லி பவுல் எழுதுறாரு. அதுவும் கடைசி காலத்தில் என்ன வருமா? தற்பிரியம். இந்த தற்பிரியம் தான் மாம்சத்தின் இச்சை. மாம்சத்தின் இச்சைனா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அடுத்தவங்க மாம்சத்தின் மேல இருக்கிற இச்சை மட்டும் இல்லை, நம்ம மாம்சத்தின் மேலேயும் நமக்கு இச்சை இருக்குது. நம்ம மாம்சத்தையும் இப்படி அழகா வச்சுக்கணும், அப்படி வச்சுக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கணும், இந்த மாதிரி பார்த்துக்கணும். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உடம்ப கிளீனாக வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணுறது வேறு. ஆனால் இதுக்காக நீங்கள் ஒரு மாம்சத்தின் இச்சை வரும் நம்ம மேலே, இப்படி இருக்கும், இங்கே இங்கே தோல் கீழே கருப்பாக ஒன்று வருதே, இதை எப்படியாவது எடுத்துட்டா என்ன செய்யலாம் அப்படின்னு இப்படி யோசிச்சு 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 சிலர்லாம் வந்துட்டு அப்படி தங்களுடைய சரீரத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சாப்பாட்டை விட உள்ள சாப்பிட்ற சாப்பாட்டை விட வெளியே சரீரத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்க ஜாஸ்தி. இன்னும் அதுவும் இந்த யூடியூப் வந்த பிறகு மாம்சத்தின் இச்சை இன்னும் அதிகமாயிருச்சு எல்லாருக்கும். அதான் பவுல் சொல்றாரு, தற்பிரியராயும். தற்பிரியம்னா என்ன? நம்ம மேல ஆசை, நம்ம மாம்சத்தின் மேல ஆசை. இன்னைக்கு தற்பிரியத்தினுடைய உச்சம் நான் சொல்லுவேன் செல்ஃபி. இன்னைக்கு என்ன செல்ஃபி? கோணல் மானலா செல்ஃபி, ட்ரெயின் பக்கத்தில் செல்ஃபி, மாடி மேலே நின்று செல்ஃபி, எங்கே போனாலும் செல்ஃபி எடுத்து எடுத்து நாம் எப்படி இருக்கோம், நம்மளை நாமே பார்க்கறதுல அப்படி ஒரு ஆசை. கடைசி காலத்தில் மாம்சத்தின் இச்சை. ஒரு பெரிய மனுஷனை பற்றி சொல்லுவாங்க, அவர் தன்னுடைய கலரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, இளமையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தங்க பஸ்பம் சாப்பிடுவாராம். ஆனாலும் அந்த மனுஷனும் மரித்து போனார். அந்த மனுஷனும் மரித்து போனார். இந்தியாவில் ஒரு மிகச்சிறந்த நடிகர் இருந்தார். அவர் இளமையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு போய் மெடிசன் எடுத்தார்.
மெடிசன் எடுத்து அந்த மெடிசனே அவரை கொன்னு போட்டுருச்சு, இறந்து போனார். தோல் சுருக்கம் தெரியக்கூடாதுன்றதுக்காக ஒரு பெரிய பாப்பிசை பாடகன் தன் தோலையெல்லாம் மாத்திட்டாரு, சுருக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி. கடைசியில் அந்த ஆபரேஷன்லேயே அவர் மரித்து போனார். அவர் இறப்பதற்கு அது ஒரு காரணமாய் அமைந்தது. நம்ம மாம்சம் இருக்குது, இதை நீங்க என்ன பண்ணாலும் ஒரு நாள் இது மண்ணுக்கு போகும். போகிற வரைக்கும் இதை பார்த்துக்கணும், அவ்வளோதானே ஒழிய இது மேலே வெறி வந்துடக்கூடாது, இது மேலே இச்சை வந்துடக்கூடாது. ஒரு சிலர்லாம் இதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ். எபிரேயர்கள் நிருபம் 13ஆம் அதிகாரம் 9வது வசனம், போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறவர்கள் பலனடையவில்லையே. நீ என்னதான் சாப்பாட்டில் செஞ்சாலும், எப்படிதான் சாப்பாட்டில் முயற்சி செஞ்சாலும் ஒரு நாள் இந்த சரீரம் மரிந்து போகும், ஒரு நாள் உங்கள் வாழ்க்கை முடிந்து போகும். அதை தான் பைபிள் சொல்லுது. இந்த மாம்சத்தின் மேலே, உங்க மாம்சத்தின் மேலேயோ அடுத்தவங்க மாம்சத்தின் மேலேயோ யார் மேலேயுமே. ஒருத்தரை கேட்டேன், ஒரு வயசானவரை கேட்டேன். அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், ஒரு குறிப்பிட்ட ஒரு மனுஷனை சொல்லி அவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் கேட்டேன், நீங்கள் ஏன் அவருக்கு தான் ஓட்டு போடுவீங்க, என்ன பர்டிகுலர் அப்படின்னு. இப்போ அவர் சொன்னார், அவர் பார்க்கறதுக்கு தக தக தகன்னு செக்க செவேர்னு இருப்பாருன்னார். ஒரு மனுஷனுக்கு ஓட்டு போடுறதுக்கு இதுதான் தகுதிங்கிறத நான் அன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன். அவர் சொன்னார், அவர் நல்லா செக்க செவேர்னு தக தக தகன்னு இருப்பாரு. அப்போ ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை எப்படி பார்க்குறான் பாருங்க, அப்படியே அழகா இருக்கிறாரு, அதனால ஒரு நாட்டையே கொண்டு போய் கொடுத்துட்டான் பாருங்க. அதனால என்ன செஞ்சுட்டாராம், ஓட்டை போட்டு நாட்டை கொடுத்து என்னன்னா அவர் கலரா இருக்கிறாரு. இது ஒரு வகையான இச்சை, உங்கள் மாம்சத்தின் இச்சை. இது மட்டுமல்ல, பாவமும் இருக்கிறது. பாவத்தை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். மாம்சத்தின் இச்சை என்பது என்ன உங்களுக்கு நல்லாவே தெரியும். இயேசு கிறிஸ்து சொல்றார் அந்த இடத்துல வசனத்தில் அழகா சொல்றார் பாருங்க, பலவிதமான உபதேசங்களினால் உன் இருதயம் ஸ்திரப்பட முடியாது. இதுக்கு பதில் எங்க இருக்கு? மத்தேயுல சொல்றார் இயேசு, கல்லுகளை அப்பமாக்கி புசியுங்கள் சொன்னபோது அவர் சொல்றாரு, தேவனுடைய வார்த்தையினாலே மனுஷன் பிழைப்பான். எதனாலே பிழைப்பான்? தேவனுடைய வார்த்தையினாலே மனுஷன் பிழைப்பான். இந்த மாம்சத்தின் இச்சையும் பொருளாசையும் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்ப இந்த மாம்சத்தின் சிலர்லாம் கேட்டிங்கன்னா இந்த சரீரத்துக்கு அவங்க குறிப்பிட்ட பிராண்டட் அப்படிம்பாங்க. நான் பிராண்டடை குற்றமாக சொல்றது இல்லை, பிராண்டட் நல்லது தான். ஆனால் இந்த பிராண்டு இல்லாவிட்டால் நான் செய்ய மாட்டேன், இந்த பிராண்டு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அவங்க அலைஞ்சு திரியறது, அதுக்கு அவங்க செலவு பண்ணுறது. அந்த பொருள் 50 ரூபாயா இருக்கும், அதை வாங்குறதுக்கு 100 ரூபா பெட்ரோல் போட்டு போவாங்க. கேட்டால் சொல்லுவாங்க, இந்த பிராண்டை தவிர வேற எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணாலும் ஒரு நாள் நாம் மரிந்து போவோம், ஒரு நாள் நம் வாழ்க்கை முடிந்து போகும். நம்ம மாம்சத்தின் சரி, அடுத்தவங்க மாம்சத்தின் மேலே சரி, இச்சை இருக்கக்கூடாது. உங்களையும் என்னையும் வாழ வைக்கிறது இந்த உலகத்தினுடைய சாப்பாடோ, இந்த உலகத்தில் உள்ளதான மெடிசன்ஸோ, இந்த உலகத்தில் உள்ளதான எந்த காரியமும் இல்லை. கர்த்தருடைய வசனம் மட்டுமே உங்களையும் என்னையும் என்றென்றும் நித்திய நித்தியமாய் வாழ வைக்கிறது. கர்த்தருடைய வசனத்தின் இல்லாமல் வேற எதுலையும் வாழ முடியாது. கடைசி காலத்தில் தயவு செய்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. இந்த மாம்சத்தின் இச்சை அதிகமாகிட்டே போகுது, அதிகமாகிட்டே போகுது. நான் திருப்பியும் சொல்கிறேன், நல்லதாக போடுறது தப்பு கிடையாது.
லக்ஸூரி தான் ப்ராப்ளம். நீங்கள் நல்லதை போடுங்க, குவாலிட்டியாக போடுங்க, அதில் ஆண்டவர் உங்களுக்கு குற்றமே சொல்லலை. நான் லக்ஸூரியாக தான் வாழ்வேங்கிறது தான் அங்கே ப்ராப்ளம் இருக்குது. கிறிஸ்டியானிட்டிக்கும் லக்ஸூரிக்கும் சம்பந்தமே கிடையாது. நம்முடைய ஆண்டவர் எளிமையை விரும்புகிறதான ஒரு தேவன். அதனால் அவர் குவாலிட்டி இல்லாமல் இருந்தாரா? இல்லை, குவாலிட்டியிலேயே அவர் எளிமையாக இருப்பார். ஆண்டவர் நினச்சிருந்தா எப்பேற்பட்ட மாட மாளிகையில் வாழ்ந்திருக்க முடியும். அவர் நினச்சிருந்தா அவருக்கு வந்த காணிக்கைக்கு ஆஃபரிங்க்கு ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் பண்ணினாங்கன்னு இருக்கு. அதை வச்சுக்கிட்டு அவர் என்னென்ன காரியங்கள் செஞ்சிருக்க முடியும். அவர் கடைசி வரைக்கும் ஒரு இரவல் கல்லறையில் போய் படுத்தாருன்னு இருக்கு. தன்னுடைய மாம்சத்துக்கு அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, அதனால அதை கெடுத்துக்கல அவர். மாம்சத்துக்கு இம்பார்ட்டன்ஸ். சிலர்லாம் வந்துட்டு சாவர் தானங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, சரியா தூங்க மாட்டாங்க, கண்டபடி சாப்பிடுவாங்க, அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டாங்க. ஆண்டவர் சொல்றார், இதையும் மெயின்டைன், இது தேவனுடைய ஆலயம், இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஆனால் மெயின்டைன் பண்ணுறேங்கிற பேரில் சிலர்லாம் அந்த கார் வாங்கினாங்கன்னா பார்த்தீங்கன்னா செலவு பண்ணிக்கிட்டே இருப்பான், அந்த காருக்கு டெக்கரேட் பண்ணிகிட்டே இருப்பான். ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், கார் டெக்கரேட் பண்ணுறது முடியவே முடியாதுங்க லைஃப்லன்னாரு. ஏன்னா அவ்வளோ டெக்கரேட் பண்ணுவாங்களா, அது ஒரு விதமான அடிக்ஷன் மாதிரிம்பாங்க. அந்த மாதிரி சிலருக்கு சரீரத்து மேலே அடிக்ஷன் இருக்குது. அப்படியே அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், முடியை சுருட்டி விடுறது ஒரு குரூப்பு, நேராக முடி இருந்தால் சுருட்டி விடுறாங்க, சுருட்டாக இருந்தால் ஸ்ட்ரெயிட்னிங் பண்ணுறாங்க. ஆண்டவர் என்ன கொடுத்தாரோ ஸ்தோத்திரம், கருப்பாக கொடுத்தா கருப்பாக விட்டுற வேண்டியது தான், நம்ம கருப்பு அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது, இது எப்படியாவது கொஞ்சம் ஃபேர் அண்ட் லவ்லியை போட்டு அல்ல ஃபேர்னஸ் க்ரீமை போட்டு எப்படியாவது சிகப்பாய் 7 வாரத்தில் சிகப்பு, 8 வாரத்தில் அதெல்லாம் வராது. ஃபேர் அண்ட் லவ்லி மட்டும் 7 வாரத்தில் சிகப்பு ஆக்கிருச்சுன்னா ஆப்பிரிக்கான்னு ஒரு ரேசிசமே இருந்திருக்காதே, ஆப்பிரிக்கா கண்டமே இருக்காதே. மொத்த ஆப்பிரிக்காக்காரனும் இன்னைக்கு எப்படி இருந்திருப்பான் யோசிச்சு பாருங்க, வெள்ளை வெளியேறுன்னு இருந்திருக்க மாட்டான். நம்ம ஆட்கள் அப்படி ஒரு ஆசை. நம்ம ஆண்கள் பெண்கள் இப்போ அந்த மாறுபாடே கிடையாது. ஒரு காலத்தில் அந்த அலங்காரங்கிறது பெண்கள் மட்டும் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பெண்களை விட இவங்க நிறைய பண்ணுறாங்க. அப்படியே தலையை குச்சி குச்சா நிற்க வச்சுக்கிறாங்க. எல்லாம் போனாலும் 3 நாள் முடி கொட்டிடுது, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நீங்கள் இங்கே ஒரு தோல் இருக்கும் பாருங்க, அந்த முட்டியில் இருக்க ஒரு தோல், இது என்ன பண்ணாலும் சுருங்கிரும் 45 வயசானோன்னு. இது காட்டி கொடுத்துரும் நம்ம கிழவன் தான். ஆனாலும் யாருக்கும் என்ன தோண மாட்டேங்குது, அந்த டையை கீயெல்லாம் அடித்து அப்படி மீசைக்கு ஒரு டையை அடித்து வெளியே வரும்போது 40 30 தெரியுதாமா. அதான் கண்ணுக்கு கீழே 30 40 தெரியுதே. அவர் நினச்சிக்கிறாங்க முடி டை அடிச்சிட்டோம்னா நம்ம என்ன ஆயிடுறோம், எங்கே ஆயிடுறோம்னு. நம்ம தான் நம்ம பார்வைக்கு தான் எங்கே ஆயிடுறோம், அவ்வளோதான். அவன் பார்வைக்கு நம்ம கிழவன் தான். அவன் அழகாக சொல்கிறான், டை அடிச்சிருக்கார் பாரு ஒழுகிட்டு இருக்குங்கிறான். அந்த டையை ஒழுங்காகவும் அடிக்க தெரில நமக்கு. டை அடித்தா டை தான். நான் கண்டுபிடிச்ச வரைக்கும் டை அடிக்கிற நிறைய பேருக்கு தலைவலி இந்த மாதிரிலாம் வருது. ஒருத்தருக்கு அப்படி வரும், நான் சொல்லுவேன் இந்த டை அடிக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை, நிறுத்துங்க அப்படின்னா பரவாயில்ல தலைவலி வந்தாலும் பரவாயில்ல அடிப்பேம்பாங்க. கவனிச்சுக்கொள்ளுங்க, மாம்சத்தின் இச்சை இது வெள்ளையாகணும்னு கர்த்தர் நியமிச்சா அது வெள்ளை தான் ஆகும். நம்மளை கேட்டு அதெல்லாம் என்ன செய்ய போகிறதில்ல. நம்ம வேணால் டெம்பரவரியாக அடித்து நம்ம கண்ணாடியில் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த வால் கிளாக் இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்காக ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுருவாங்க.
இல்லை என்னன்னு கேட்டால் பையன் வேக வேகமாக கிளம்புவானா. அவன் அப்பயும் கரெக்டாக சொல்லுவான், அது 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டும்பான். நமக்கே தெரியும் அது. நம்ம ஆனாலும் நம்ம என்ன செய்வோம், ஃபாஸ்ட்டாக வச்சு நம்ம திருப்திக்கு வச்சுக்கிற மாதிரி தான் டை அடிக்கிறதெல்லாம். நம்ம டையெல்லாம் அடித்தா எங்கே தெரியும்னு ஒரு ஃபீலு. ஆனால் பார்க்குறவனுக்கு நல்லா தெரியும் அந்த ஆள் டை அடிச்சிருக்காரு. இந்த மாம்சத்தை நீங்கள் ஜெயிக்க தொடங்கிட்டீங்கனாலே போதும். இந்த மாம்சத்தை இது மேலே இருக்கிற ஆசை உங்களுக்கு போயிட்டாலே போதும். மெயின்டைன் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் ஆசை வெறி இருக்கக்கூடாது. அப்படி தெரியணும், இப்படி தெரியணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு இந்த மாம்சத்தை வெறுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் தேவனை நேசிக்க தொடங்குவீர்கள். ஏன்னா உலகத்தை வெறுத்தா நம்ம யாரை தேடுவோம்? தேவனை தேடுவோம். இன்னைக்கு தேவன் மேலே ஆசை வந்துருச்சுனாலே நீங்கள் உலகத்து மேலே என்ன செய்ய மாட்டீங்க, ஆசை வர மாட்டீங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் அதனால் எண்ணெய் வைக்காமல் நீங்கள் முடியெல்லாம் விரித்து போட்டுக்கிட்டு ஒரு அழுக்கு துணி போட்டுக்கிட்டு வரணும்னு அர்த்தம் இல்லை. நீட்டாக வாங்க, லக்ஸூரியாக வராதிங்க. அதான் மேட்டர். இதுக்காக உங்களுடைய மொத்த காசையும் செலவு பண்ணுறதை விட்டுட்டு நீட்டாக வாங்க, அவ்வளோதான் ஆண்டவர் நினைக்கிறது. அல்லேலூயா.